KVM ARUPADAIAPPAN BUILDERS சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க சைட்டு பார்த்தீங்கன்னா ஆவடியில் கவரப்பாளையம் என்ற லொக்கேஷனில் தான் இந்த சைட் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். சவுத் ஃபேஸிங்கில் ஒரு டியூப்ளெக்ஸ் மாடல் வீடு. வெங்கடாச்சலம் மலர்விழி கிளைண்ட்டுக்காக அவங்க டேஸ்ட்டுக்கு நம்ம வந்து பிளானை வந்து சேஞ்ச் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரூஃப் காங்கிரீட் பூஜை போயிட்டுருக்கு. கிளைண்ட்டே வந்து அவங்களுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணி அவங்க என்றைக்கு ரூஃப் காங்கிரீட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த டேட்டில் பூஜை பண்ணி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் என்ன ரெக்குயர்மெண்ட் கிளைண்ட்டுக்கு என்ன வேணுமோ அந்த ஒர்க்கை தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் லேண்ட்லேயே புக் பண்ணும்போது உங்கள் டேஸ்ட்டுக்கு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கும் உங்கள் டேஸ்ட்டுக்கு வீடுங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என் நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சென்னை வேப்பம்பேட்டைன்ற லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா நம்மளது ஒரு 10 ப்ராஜெக்ட் போயிட்டுருக்கு. 1 BHK 26 லேக்ஸில் ஸ்டார்ட் ஆகுது. G+1 model வீடு, டியூப்ளெக்ஸ் வீடு, 2 BHK car பார்க்கிங்கோட வீடு எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக அரௌண்ட் 60 லேக்ஸ் வரையும் இருக்குது. உங்கள் ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட ப்ராஜெக்ட்ஸில் புக் பண்ணியும் நீங்கள் வந்து உங்களோட வீடை வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து என்னென்ன வீடுங்க அவைலபிள் இருக்குன்னு போகிறது உங்களுக்கு அப்டேட் வரும். Thank you.